காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் எண்ணெயின் விலையில் ஏற்பட்ட மாற்றம். ஜனவரி 8 முதல் மழையூடான வானிலையில் அதிகரிப்பு. மதுரோவுக்கு விழுந்த அடுத்த அடி, அதிரடியாக முடக்கப்பட்ட சொத்துக்கள். இனி விரிவான செய்திகள். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் கடந்த 2 வாரங்களில் சந்தையில் தேங்காய் எண்ணெய் போத்தலின் விலை சுமார் 100 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. குறித்த விடயத்தை தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். அத்துடன் தாவர எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேங்காய் மற்றும் தேங்காய் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணி வருமானம் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தரவுகளின் அடிப்படையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டு சந்தையில் தேங்காய்களின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காயின் விலை ரூபா 122 தொடக்கம் 124 வரை இருந்த நிலையில் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு தேங்காயை ரூபா 180 முதல் 200 வரை விற்பனை செய்கின்றது. ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பணிப்பாளர் சுனிமல் ஜெயக்கொடி சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடா பிராந்தியத்தில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது மேலும் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் 8ஆம் தேதி முதல் நாட்டின் பல பாகங்களிலும் மழையூடான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். குறிப்பாக ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா, மாத்தளை, பொலனறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை, கம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலதிக அவசர தேவைகளுக்காக அருகிலுள்ள அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அல்லது காவல்துறை நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அனைத்து சொத்துக்களையும் முடக்கியுள்ளதாக சுவிட்சர்லாந்து அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்துவதாக குற்றம் சாட்டி அந்நாட்டு படைகளால் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரின் மனைவி சிலியோ புளோரஸ் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பல உலக நாடுகள் ஆதரவாகவும் மற்றும் எதிராகவும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் நிக்கோலஸ் மதுரோவின் அனைத்து சொத்துக்களையும் முடக்குவதாக சுவிட்சர்லாந்து அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து சுவிட்சர்லாந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நிக்கோலஸ் மதுரோ அல்லது அவருடன் தொடர்புள்ளவர்கள் சுவிட்சர்லாந்தில் வைத்திருக்கும் எந்த ஒரு சொத்தையும் உடனடியாக முடக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சொத்து முடக்கம் உடனடியாக இன்று முதல் முடக்கத்திற்கு வந்துள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை இந்த உத்தரவு 4 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். ஏதேனும் சொத்துக்கள் சட்டவிரோதமானவை என்று தெரிய வந்தால் அவை வெனிசுலா மக்களுக்கு பயன்படும் வகையில் சுவிட்சர்லாந்து அரசு தம்மாலான அனைத்து உதவிகளையும் செய்யும். தற்போதுள்ள சூழ்நிலையில் சட்டவிரோதமாக சம்பாதித்த எந்த ஒரு சொத்தையும் சுவிட்சர்லாந்தில் இருந்து வெளியேற்ற முடியாது என்பதை உறுதி செய்து கொள்ள விரும்புகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.